Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் மற்றும் டிப்பர் இந்த இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஜாண்டியெல்லாம் 5104 மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. கூடவே டிப்பரும் வந்து சேர்த்து வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி ஜாண்டியருடைய 5104 வண்டி. இந்த வண்டியுடைய HP 45 HP வந்து வருங்க. மாடல் 2010 மாடல். இன்ஜின் கருப்பு இன்ஜின் தாங்க. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் TN 31 registration ஆன வண்டி. ஃபுல் நம்பர் TN 31 AY 8313. இது அந்த வண்டியுடைய ஃபுல் நம்பருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வந்துடும். மற்றும் பவர் ஸ்டேரிங் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. வண்டி ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. பேட்டரி வந்து புதிய பேட்டரி வந்து போட்டிருக்காங்க. வண்டியுடைய டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே வந்து ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த வண்டி கூடவே ஒரு டிப்பரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. டிப்பர் வந்து புதிதாக போட்ட டிப்பர் தாங்க. 15 சேனல் டிப்பரு. ஜனவரி 2024 தான் பார்த்தீங்கன்னா இந்த டிப்பர் வந்து போட்டிருக்காங்க. வீச்சேஸ் மற்றும் கட் டைப்பில் வர டிப்பர் தாங்க. வண்டியுடைய புக்கு வந்து அவைலபிளாக தாங்க இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து டிசம்பர் 2023ஓட வந்து இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சுட்டதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியோட மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா கல்டிவேட்டருக்கு ஒரு மணி நேரத்துக்கு 3 லிட்டர் போகிறதாகவும் ரொட்டவேட்டருக்கு வந்து 4 லிட்டர் வந்து போகிறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஜாண்டியர் 5104 வண்டி மற்றும் இந்த புதிய ட்ரெய்லர் ரெண்டுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா இருக்கிற இடம்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தாய்ப்பாக்கம் கிராமம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. இந்த ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 4,80,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,80,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஜாண்டியெல்லாம் 5104 வண்டி மற்றும் வீச்சேஸ் வித் கட்டை போட டிப்பர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்குங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.